அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அந்த நாளில் நம்ம வீட்டு பெரியவங்க சுயநலம் கருதாமல் உலக நன்மைக்காக மட்டுமே பாடுபட்டனர். அதற்கும் மேலாக சித்தர்கள் ஆத்ம ஞானம் அடைந்த பின்பும் நம் போன்ற எளிய மக்களுக்காக தன் நிலைமையிலிருந்து, அதாவது உயர்வான நிலையிலிருந்து மிக கருணையுடன் கீழிறங்கி வந்து நாம் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ, ஆரோக்கியம் இருந்தாலே சந்தோஷம் இருக்கும், சந்தோஷம் இருந்தால் நம் வாழ்வு கூடுதலான நாட்களோடு வாழ வைக்க முடியும். அதுதான் இம்மார்டல், இம்மார்டாலிட்டி, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழறதுக்கு நிறைய வழிமுறைகள் நமக்கு அவங்க விட்டு சென்று சென்றிருக்கின்றனர். அதில் முக்கியமாக வருவது காயகல்ப பயிற்சி மேற்கொண்டு வாழும் முறை. காயகல்ப பயிற்சியை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னா என்ன வரும்? நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய இளமை, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், இது மூணுமே வரும். வந்தாலும் இதை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும் இல்லையா? அது எப்படி? இந்த காயகல்ப முறையை ஆன்மீகத்தோடும் சேர்த்துருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட். இதில் ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறது மாலை அப்படிங்கிறத போல இது இப்படி ஒரு விளக்கம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு விளக்கம் ஆன்மீகம். ஆன்மீகம் அறிவியலும் ஒன்றாகவே பயணப்பட்ட விதம் மிகவும் அற்புதம். நம் சித்தர் பெருமான் காரை சித்தர் அவர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷம் கனக வைப்பு. அந்த கனக வைப்பில் இந்த காயக்கல்ப முறையை அவர் ரொம்ப அழகாக ஒரு எட்டு வரி பாடல்களில் சொல்லியிருக்கார். அதை நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு படித்து காமிக்கும்போது அந்த பாடல் வரிகளை நீங்கள் கேட்கும்போது அது உங்களுக்கு ஏதோ மருத்துவ குறிப்புகளை கொடு வச்சு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அது ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட அதாவது இப்போது அம்மா வந்து குழந்தைக்கு மருந்து கொடுக்குறாங்க. அப்போ மருந்தை சாப்பிட மறுக்கிறது. அப்போ நம்ம அவங்க என்ன செய்கிறாங்க, தேனோடு கலந்து கஷாயத்தை கொடுக்குறாங்க. இந்த கசப்பு தெரியாமல் அந்த குழந்தை சாப்பிடும். அதுபோல் அமிர்தத்தையும் மருந்தையும் சேர்த்தே புகட்டி உள்ளார்கள். இந்த காயகல்ப அப்படிங்கிறது வந்து மருத்துவ குணங்கள் கொண்டதாயினும் அதை உடலுக்கு மட்டுமல்லாமல் ஆத்மாவின் தூய்மைக்கும் பா பாலா திரிபுர சுந்தரியின் பேரருளும் கிடைப்பதற்கும் ஏதுவாகிறது. இதில் பாலா திரிபுர சுந்தரி எங்கே வரா அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். இந்த தியான முறைக்கும் இந்த மரணமில்லா பெருவாழ்வு நாம் வாழ்வதற்கும் முக்கிய காரணம் பாலா திரிபுர சுந்தரி. வாலை சித்தர்கள் சொல்றது போல வாலை அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகிறது. இதில் ஜாதி இல்லை, குலம் இல்லை, பேதம் இல்லை, எதுவுமே இதுக்கு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அப்பாற்பட்ட நிலை. இந்த ஒரு ஸ்லோகத்தை நான் இப்போ படிக்கிறேன். ஒரு எட்டு வரி கொண்ட ஸ்லோகம். இதை நீங்கள் கேட்டால் தான் நான் சொல்லக்கூடிய ஒரு தன்மை என்னங்கிறது புரியும் உங்களுக்கு. நாவற்கடுக்காய் நெல்லிக்காய் நல்லாட்சியுடன் தான்றி மேவக் கொடுப்பாய் நாத்தியடா மென்மேல் முத்தக்காசித்தி கோவக் குளிர்மான் துளிர்மேனி கொள்ளும் காய கல்பமிதே தேவக் குலமால் அமுதுமி அமுதுமிதே திருவுற்றிடு நற்செய்தியதே. இதுதான் அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாடல். இதை கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது புரியுதா? நமக்கு புரியக்கூடியது நெல்லிக்காய், நாவல் பழம், இதெல்லாம் தான் நமக்கு புரியுறது. ஆக இதை சாதாரணமாக கேட்டால் எல்லாருக்கும் ஏதோ நாகப்படத்தை சொல்லி பற்றி சொல்லியிருக்காரு, நெல்லிக்காவை பற்றி சொல்லியிருக்காரு, அரசை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த மாதிரி காயக்கல்பம் அப்படின்னு சொன்னாலே நாவற்பழம், கடுக்காய், நெல்லி, ஆலமர விதை, அரசமர விதை, தாண்டிக்காய், வல்லாரை, கா கரிசாலை, பொன்னாரை, முத்தக்காசு, இத்தி இவற்றுடைய கலவைதான் காயக்கல்பம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. இதனுடைய உள்ளார்த்தமான ஒரு நிலையை நான் இப்போ விளக்குறேன். இதை ரொம்ப கவனமாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் நாவல் பழம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த நாவல் அப்படிங்கிற வார்த்தையை வல்னா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வல் ப்ளஸ் நா, தலைகீழான நாவல், அதாவது வேர்பகுதி. இது மூலாதார சக்கரத்தை குறிக்கிறது.
மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து என்ன, நம்முடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அங்கம். அதாவது பின்முதுகில் அதுதான் வேர், மனுஷனுடைய சரீரத்துக்கு அதுதான் வேர், முதுகு எலும்பு. அந்த எலும்பினுடைய முடிவு அதுக்கிட்ட தான் குண்டலினி சக்தி இருக்குது. பாம்பை போல சுருண்டு படுத்திருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மூலாதார சக்கரத்தை தான் வல்னா அப்படிங்கிறது, நாவல் நாவல் பழம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, மறைமுகமான ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. நம்முடைய குண்டலினி சக்தியை மூலாதார சக்கரத்திலிருந்து எழுப்பி அடுத்ததாக கடுக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த கடுக்காய் அப்படிங்கிறது வந்து கடுன்னா கண்டம், அதாவது கழுத்து. கா அப்படின்னா கடுக்காய் இல்லையா, கடுனா கண்டம், கான்னா கழுத்து முடிச்சு, அதாவது ஆடம் சேப்பிள்னு சொல்லுவாங்க. ஆம்பளைக்கு வந்து ஆம்பளைங்களுக்கெல்லாம் இந்த கழுத்து, இந்த க கண்ட ஐ மீன் இந்த கழுத்துக்கிட்ட ஒரு இது இருக்கும், ஒரு குண்டா ஒன்று இருக்கும், அதுதான் ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அதுதான் கழுத்து முடிச்சு. அதில் வந்து என்ன சக்கரம் இருக்குது? விசுத்தி சக்கரம். அங்கே தான் விசுத்தி சக்கரம் இருக்குது. அந்த விசுத்தி சக்கரம் வழியாக குண்டலினி ஆற்றலை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அடுத்தது வருவது நெல்லிக்காய். நெல்லிக்காய்னா என்ன? நெற்றி பிறை ஒளி. அதாவது நெற்றி பிறை ஒளி அப்படிங்கிறது வந்து இரண்டு கண்களுக்கும் நடுவே உள்ள பூர்வ மத்திய பகுதி. இது வந்து ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவாங்க. குண்டலினி ஆற்றலை ஆக்ஞா சக்கரத்திற்கு உயர்த்துதல் உயர்த்தணும். அடுத்தது நல் ஆள். இது உள்நாக்கின் மேலாக இருக்கும் பிறை மதி போன்ற பகுதி. இதனை சோமபீடம் மற்றும் அஸ்வினி தேவர்களின் ரகசியம்னு சொல்லுவாங்க. இது வழியா குண்டலினியை எடுத்து உயர்த்தி பீனியல் சுரப்பிக்கு எடுத்து எடுத்துட்டு போகணும். அது அங்கிருந்து நாம் ஆட்சி என்றால் அரசு புரிபவர் என்று அர்த்தம். அனைத்திற்கும் உயர்ந்த சகசிரார நிலையை அடைவதை இது குறிக்கிறது. அதாவது நம்முடைய சரீரம் அகம்மோ பிரம்மாஸ்மி, அதாவது நம்மளே கடவுள், உள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை உள்ள உள்ளுக்குள்ளே தேடிப்போ, வெளியில தேடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு சக்கரமும் ஒரு தெய்வத்துக்கு தெய்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. குண்டலினி சகசிரா சகசிராரம்ங்கிறது தான் நம்ம ஆட்சி, அதுதான் கடைசி முடிவு. அந்த சகசிராத்தை அடையிறது தான் ஒவ்வொரு மனுஷனுக்கு உண்டான கடமை. அந்த சகசிராரத்துக்கு மேலே போகிறதுக்கு இவ்வளவு நிலைகளை தாண்டி நம்ம போகணும். அதனால தான் ஆட்சி என்றால் அரசு புரிபவர் என்று அர்த்தம். அனைத்திற்கும் உயர்ந்த சகசிரார நிலையை அடைவதை இது குறிக்கிறது. இவ்வாறு உயர்த்தும் பொழுது முத்தக்கா சித்தி அப்படின்னா என்னது? முத்தக்கா சித்தின்னா வாலாம்பிகை. வாலாம்பிகைனா பாலா, பாலா திரிபுரசுடைய சித் ஐ மீன் அவருடைய அருள் கிடைக்கும். இதுக்கு இந்த இந்த யோகத்துக்கு பேரு லம்பிகா யோகம்னு சொல்லுவாங்க.
இந்த லம்பிகா யோகத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக போயிடும். இதை மட்டும் நான் சொல்கிறத, அதை உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்து அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் இதை எலாபரேட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் உங்களுக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இருக்கான்னு எனக்கு தெரியல. இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது மனுஷன் அவன் சரீரத்திலேயே இறைவன் குடியிருக்கான் அப்படின்னா நம்முடைய சரீரத்தை, ஆத்மாவை சுத்தம் பண்ண வேணும். சரீரத்தை எப்படி குளிக்கிற மாதிரி சுத்தம் பண்ணுறோம், ஆத்மாவை எப்படி சுத்தம் பண்ணுறது? நல்ல நினைவுகளாலும் நல்ல செயல்களினாலும் நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்துகிறோம். அப்போ ஆத்மாவை சுத்தப்படுத்தும் பொழுது முக்கியமான ஒரு நிலை நம்முடைய சரீரத்துக்கு இருக்கக்கூடிய சக்ராஸ். அந்த சக்ராஸை வந்து நம்ம நல்ல விதமாக ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா நல்ல நினைவுகள் நமக்கு வர வரக்கூடிய ஒரு இது இருந்தால் கூட அந்த சக்ராஸ் நல்ல விதமாக ஒர்க் பண்ணாதான் நமக்கு அந்த நிலை உருவாகும்.